என்று சொல்லுவதை விட அவர் என்ன சொல்றாங்க அரசாங்கத்தை அவருடைய கைகள் நடுங்கி கொண்டிருக்கலாம் ஆனால் அவருடைய செயல்பாடுகள் செயல்பாடுகள் மோடி அரசாங்கத்தை நடுக்க வைத்தது என்று சொன்னால் அதிக இதனுடைய உரிமைகளை பாதுகாப்பதற்காக நான் குரல் கொடுப்பதற்காக என்னை இந்த அரசாங்கம் தேச துரோகி என்று சொல்கிறது அவ்வாறே சொல்லட்டும் எனக்கு கவலை இல்லை என்கின்றார் திரும்ப பெற்றதோடு மட்டுமல்லாமல் அதற்காக பொது மன்னிப்பு கேட்ட கட்சி காங்கிரஸ் பாதர் ஸ்டாலின் சுவாமி அவர்கள் மோடி அரசாங்கத்திற்கு ஒரு அச்சுறுத்தலாக மோடி அரசாங்கத்தை அவருடைய கைகள் நடுங்கிக் கொண்டிருக்கலாம் ஆனால் அவருடைய செயல்பாடுகள் அவர்களுடைய செயல்பாடுகள் மோடி அரசாங்கத்தை நடுக்க வைத்தது என்று சொன்னால் அவருடைய கைகளினுடைய பின்னணி என்ன அதை நான் சொல்வதை விட அவரே ஒரு கடிதத்தில் எழுதியிருக்கின்றார் அவர் கைது செய்யப்படுவதற்கு சில நாட்களுக்கு முன்பு அவர் வந்து ஒரு காணொளி வெளியிட்டார் அந்த காணொளி அக்டோபர் ஆறு இரண்டாயிரத்தி இருபதுல பதிவு செய்யப்பட்டது அதற்கு இரண்டு நாட்கள் கழிந்து தான் அவர் கைது செய்யப்பட்டார் அந்த காணொலியில் அவர் சொல்கிறார் தே வான் மீ தேட் மீ அவுட் ஆஃப் தி பே அப்படின்னு சொல்கிறார் பாதைக்கு குறுகளாக நான் இருக்கக்கூடாது என்னை அப்புறப்படுத்த வேண்டும் என்று அவர்கள் விரும்புகிறார்கள் என்று சொல்லி அவருடைய குரல் குரலாக இருந்தாலும் கூட நரேந்திர மோடியினுடைய அரசாங்கம் தன்னை ஏன் இலக்காக வைத்து செயல்படுகிறது என்பதை பற்றி அதுல வந்து அவர் குறிப்பிடுகிறார் என்ன செய்துவிட்டார் நடுங்கும் கைகளுடைய அரசாங்கத்தை நடுக்க வைத்தார் என்றார் அவர் பணியாற்றிய ஜார்கண்ட்ல ஏறத்தாழ மூவாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் அந்த பழங்குடி மக்கள் மாவோயிஸ்டுகள் என்று அவர்களுக்கு பட்டம் சூட்டப்பட்டு அவர்கள் கைது செய்யப்பட்டார் இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்களுடைய தனி விவரங்களை எல்லாம் ஆய்வு செய்து ஒரு அறிக்கையை தயார் செய்து வெளியிட்டார் என்று கைது செய்யப்பட்ட அந்த அப்பாவி பழங்குடி மக்களில் தொண்ணூத்தி ஏழு விழுக்காட்டினருக்கு மாவோயிஸ்டுகளுக்கும் மாவோயிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் அவர்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று ஆதாரபூர்வமான ஆவணங்களை ஸ்டான்சாமி வெளியிட்டார் இது நரேந்திர மோடி அரசுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை குறிப்பிட்ட வெறுமன வெளியிட்டதோடு மட்டுமல்லாமல் அவர் வந்து ஜார்க்கண்ட்ல ஒரு நீதிமன்றத்தில் இது தொடர்பான வழக்கையும் தாக்கல் செய்தார் இப்படியான ஒரு நிலையிலேதான் அவர் மீது அவரை தீர்த்து கட்ட வேண்டும் என்று இந்த எண்பத்தி அப்போது எண்பத்தி மூன்று வயதாக இருந்த ஸ்டான் ஸ்டான் சுவாமியை கைது செய்கிறார்கள் அப்படி அந்த கைது செய்யப்படும் போது வழக்கில் அவரை கைது செய்கிறாங்க அவருக்கு மும்பாயை சேர்ந்த வழக்கறிஞர் திகித் தேசாய் நண்பர் கைது செய்யப்படுவதற்கு முன்பாக எனக்கு முன்னர் விரிவாகவே தோழர் திருமுருகன் இதை பற்றி சொன்னார் பல நாட்கள் அவருடைய வீட்டுக்கு வந்து பல்வேறு வகையான தொல்லைகளை கொடுத்து அவருடைய பிறகு அவருடைய கம்ப்யூட்டரை செய்யக்கூடிய அந்த சூழல்ல அதுல எப்படி கடிதங்கள் எல்லாம் அந்த லேப்டாப்ல அவருடைய கணினியில ஒரு மோசமான உழவு மென்பொருளை பயன்படுத்தி அவர் இல்லாத கடிதங்கள் எல்லாம் அதில் எப்படி பதிவு செய்யப்பட்டது என்பதை பற்றியெல்லாம் விரிவாக எனக்கு முன்னர் உரையாற்றியவர்கள் எடுத்து சொன்னார்கள் கைது செய்யப்படுகிறார் கைது செய்யப்பட்டு சிறையில் வைத்த பிறகு கூட ஓடி கண்டு அஞ்சிய ஒரு மாபெரும் ஜெயில பல்வேறு துன்பங்கள் துன்பங்களின் போதும் கூட நீதிமன்றத்தில் ஆஜராகும் போது நான் இந்த சிறையிலேயே மழிய விரும்புகிறேன் என்னை மருத்துவமனைக்கெல்லாம் அனுப்ப வேண்டாம் என்று சொன்ன குரல் ஸ்டாலின் அவர்கள் ஆனால் அதையும் மீறி முப்பாய் உயர் நீதிமன்றம் அவரை மருத்துவமனையில் அனுமதிக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படுகிறது இந்த நிலையில பாத ஸ்டேண்ட் சுவாமி அவர்கள் அந்த சூழலில் ஒரு கடிதம் எழுதுகிறார் அந்த கடிதத்தினுடைய சில முக்கியமான அம்சங்களை நான் இங்கே நிச்சயமாக மேற்கொள் காட்டுங்கள் ஏன்னால் இது வரைக்கும் இந்த மேடையிலே உரையாற்றியவர்கள் நான் வந்த பிறகு யாருமே அதை சொல்லவில்லை ஒரு தன்னுடைய இறுதி மூச்சு வரை மனித உரிமை காப்பாளராக மனித உரிமை போராளியாக பாத ஸ்டான் சுவாமி அவர்கள் விளங்கினார் என்பதற்கு அட்டாட்சியாக இந்த கடிதங்கள் அவருடைய இந்த கடிதம் அமைந்து அவர் சொல்லுகிறார் ஐ அம் நாட் சைலன்ஸ் பெய்டே ஐ எம் பாட் ஆஃப் தி கேம் சொல்கிறாரு நடக்கக்கூடிய இந்த விவகாரங்களை கை அடிங்கிக்கொண்டு இருக்கிறதால அதை வெறுமனே பார்க்கக்கூடிய பார்வையாளர் அல்ல இந்த விளையாட்டின் முக்கியமான கள போராளி நான் என்று ஃபாதர் ஸ்டான் சுவாமி சொல்கிறார் ஹியூமன் ரைட் டிஃபெண்டர்ஸ் ஆர் ரிப்ரெஸ்

கார்பரேட் நிறுவனங்களுக்கு ஒப்படைப்பதை அந்த சிறைப்பட்ட காலத்திலும் கூட நீண்ட நாள் சிறைக்கு சிறையில் இருந்த போதும் கூட அப்போதும் துணிச்சலாக இந்த கார்பரேட் பொருள் பெருமுதலாளித்துவத்துக்கு எதிராக முழங்குகிறார் Every mine that is that not only destroys the green forest fertile lands and water bodies but also often displaces entire வில்லேஜ் இவ்வாறு முழங்குகிறார் ஸ்டான்சாமி சுரங்கமும் பசுமையான காடுகளை மட்டுமல்ல வளமான பூமியை மட்டுமல்ல தண்ணீர் தேங்கக்கூடிய குளங்களை மட்டுமல்ல நீங்கள் ஒரு முழு கிராமத்தையும் ஒவ்வொரு

என்ன இந்த அரசாங்கம் தேச துரோகி என்று சொல்கிறது அவ்வாறே சொல்லட்டும் எனக்கு கவலை இல்லை என்கின்றார் இத்தகைய ஒரு போராளியை தான் நாம் இங்கே நினைவு கூறுகின்றோம் அவர் அன்று சொன்னது we live in a country where law and order agencies neither follow the provisions of the constitution nor the judgments of the supreme court

ஒவ்வொரு நிமிடமும் படுகொலை செய்யக்கூடிய மோடி ஆட்சிக்கு காங்கிரஸ் கட்சியை பார்த்து அவர்கள் எமர்ஜென்சியை கொண்டு வந்தார்கள் அவசர நிலையை கொண்டு வந்தார்கள் என்பது உண்மை அந்த அவசர இந்த நாட்டினுடைய மனித உரிமைக்காக போராடியவர்கள் அரசியல் கட்சி தலைவர்கள் அனைவரும் கைது செய்யப்பட்டார்கள் என்பது உண்மை ஆனால் அந்த எமர்ஜென்சியை அந்த அவசர நிலையை திரும்ப பெற்றதோடு மட்டுமல்லாமல் பொது மன்னிப்பு கேட்ட கட்சி காங்கிரஸ் கட்சி ஆனா நீங்க என்ன பண்ணிருக்கீங்க நாங்க அரசமைப்பு சட்டம் பாதுகாப்பு நாள் சொல்லிட்டு ஒரு எண்பத்தி நான்கு வயது சமூக சேவரை சிறையில் அடைத்து அவருக்கு தேவையான அடிப்படை உரிமைகளை எல்லாம் மறுத்து அதை பற்றி எனக்கு முன்னர் உரையாற்றியவர்கள் விரிவாகவே பேசிவிட்டார்கள் இவ்வளவு இவ்வளவையும் அடித்து நொறுக்கி அரசமைப்பு சட்டம் தந்திருக்கின்ற பேச்சு உரிமை கருத்து உரிமை ஒன்று சேரக்கூடிய உரிமை எல்லாவற்றையுமே சிணைக்கக்கூடிய புதிய மூன்று கிரிமினல் சட்டங்களை அது சமஸ்கிருதம் பேரல மூன்று புதிய கிரிமினல் சட்டங்களை அரசமைப்பு சட்டம் என்ன சொல்லுது இது போன்ற குற்றவியல் சட்டங்களை நிறைவேற்ற வேண்டும் என்றால் அரசமைப்பு சட்டத்தினுடைய ஒத்திசை இருக்கின்றது மாநிலங்களோடு கலந்து பேசி இருக்க வேண்டும் இருக்க வேண்டும் வெறும் இருபத்தி நான்கு ஆறு நாட்கள் நாடாளுமன்றத்தில் உறுப்பினர் எந்தவித அருகதையும் யோகியதையும் தகுதியும் அறவே இல்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக இருக்கிறது இவற்றுக்கு எதிராக நிச்சயமாக ஸ்டான் சுவாமி அவர்கள் குறிப்பிட்டது போல ஹியூமன் ரைட் டிஃபெண்டர்ஸ் மேபி ரிப்ரெஸ்ட் பட் யூ கான் டிஃபீட்டர்ஸ் மனித உரிமை போராளிகளை நீங்கள் அடக்கலாம் ஆனால் எங்களை தோற்கடிக்க முடியாது எங்கள் பயணம் நீண்ட பயணம் என்று சொன்னார்கள் நிச்சயமாக ஒன்று சேர வேண்டும் எனக்கு வைத்த வேண்டுகோள் மனித உரிமை காப்பாளர் அங்கீகாரம் மற்றும் பாதுகாப்பு சட்டம் இருபத்தி நான் ஒரு சட்ட முன்வரவை தயாரித்து தந்திருக்கிறார்கள் தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையில் இது போன்ற ஒரு சட்டம் தமிழ்நாடு அரசு ஏற்றி திராவிட முன்னேற்ற கழக அரசு ஏற்றி இந்தியாவுக்கே முன்மாதிரியாக இருக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நிச்சயமாக மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக வலியுறுத்துவேன் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்புக்காக நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன்